1602ஆம் ஆண்டு டென்மார்க்லேருந்து கிறிஸ்டின் மதத்தை பரப்புறதுக்காக தரங்கம்பாடிக்கு வராங்க ஒரு குழு. அந்த நேரத்தில் தரங்கம்பாடி ஆண்டுக்கிட்டு இருந்த ஒரு பேர் தான் ரகுநாத நாயக்கர். இவர்கிட்ட வர்த்தக ரீதியிலான ஒரு ஒப்பந்தம் போட்டுட்டு இவங்க மதத்தை பரப்புறதுக்கு வராங்க, அதுவும் ப்ரொட்டஸ்டன்ட் மதத்தை பற்றி. அப்போ இவங்களுக்கு வந்த குழுவினருக்கு பார்த்திங்கன்னா மொழி தெரியாது, ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதனால் தமிழ் கற்றுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு ஆளாக்கப்படுறாங்க. அதனால் ஒரு நாளைக்கு 8 மணி நேரத்துலேருந்து 10 மணி நேரம் தமிழ் கற்றுக்கிட்டாங்க. இப்போ தமிழ் கற்றுக்கிட்டோன்னே இந்தியாவுடைய, அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டுடைய பண்பாடு, கலாச்சாரம், வாழ்வியல் முறை, மருத்துவ கலைகள் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போ இந்த ஓலைச்சுவடிகள்லாம் அரிய பொக்கிஷங்கிறது அவங்களுக்கு தெரிய வருது. அப்போ தான் பார்த்திங்கன்னா சீகன் பாலுக்கும் ஜெர்மனிலேருந்து இங்கே வந்துட்டு ஒரு ஸ்பெஷலான பிரிண்டிங் ப்ரெஸ்ஸை தமிழ்நாட்டுக்கு வர வைக்கிறாரு. வர வச்சு பைபிளை முதல் முதல்ல தமிழாக்கம் பண்ணுறாரு. இதே போல் ஓலைச்சுவடியில் 162க்கு மேற்பட்ட ஓலைச்சுவடியில் ஜெர்மனிக்கு போயிடுச்சு. அங்கே ஃப்ராங்க்லின் ஆவண காப்பகத்தில் இன்றைக்கி வச்சுருக்காங்க. அதெல்லாம் மொழியாக்கம்.